ஆங்காளி பங்காளி எல்லாருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை வந்துட்டு பட்டுக்கோட்டையாக மாறின ஒரே காரணத்துக்காக வந்துட்டு நம்ம வந்துட்டு அங்கே வண்டி ஓட்டாமல் வந்துட்டு ஊருக்கு திருவிழாக்கு வந்துட்டோம். நம்ம ஊருக்கு குலதெய்வம் காளிகோயிலில் திருவிழா. இன்றைக்கி வந்துட்டு அங்கே போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்துட்டு பால்குடம், காவடி எடுப்பு, பூ மிதித்தல். இது வந்து நம்ம குடும்பத்துலேருந்து யாருமே எதுவுமே பண்ணலை. அந்த பிள்ளை வந்துட்டு பூ மிதிக்கிறோம்னு சொல்லி சொன்னிச்சு. ஆனால் வந்துட்டு விரதங்கள் வந்துட்டு அந்த செருப்பு போடாமல் நடக்கணும். ஆனால் வந்துட்டு நான் சைவம் சாப்பிட்டா மட்டும் போதுமா? கால் வந்துட்டு அந்த வெறுங்காலில் நடந்தால் தானே அந்த காப்பு காய்க்கும் கால் வந்துட்டு பாதம், அப்போ தானே பூ மிதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இருந்தாலும் நான் குடு குடுன்னு ஓடிடுறேன்னு சொல்லி மிதிக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. ஏதாவது வேண்டுதல் வேண்டிக்கிட்டு இது பண்ணால் ஓகே. சும்மா நான் மிதித்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சரியாக வராது என்ன. அதனால் போயிட்டு என்ஜாய் மட்டும் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். மியூசிக் சவுண்டு கேட்குதா? டன் டனக்கடி டன் டனக்கடி டன் டனக்கடி டன் டனக்கடி. ஆட்டத்தை பற்றிலாம் இல்லையா சாமி ஆட்டத்தை. இது வந்துட்டு ஐயனார் கோயில் இல்லை, ஐயனார் கோயில் பக்கத்தில் இருக்குது. இது காளி கோயில். இது என்னமோ ஒரு சாம்பான் என்னமோ நல்ல கோயில். இருங்க கேட்டுட்டு சொல்கிறேன். ரொம்ப வருஷமாக அந்த கோயிலுக்கு வர்றேன் பிறந்ததுலேருந்து. ஆனால் பேர் மட்டும் மறந்து வச்சு. இந்த இருங்க ஒரே நிமிஷம் கேட்டுட்டு சொல்கிறேன். நானும் போய் என்ஜாய் பண்ண போகிறேன். டண்டனக்கடி டண்டனக்கடி டண்டனக்கடி. கிடா வெட்டுறவரும் சாமி அடி முன்னாடி போகிறாங்க, பின்னாடி காவடி எடுத்து போகிறாங்க. அதுக்கு பின்னாடி வந்துட்டு அதுக்கு பின்னாடியும் காவடி எடுத்துகிட்டு வர்றாங்க, பால் குடம் எடுத்துகிட்டு வர்றாங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, ஓட்டத்தை பாருங்க, ஓட்டத்தை பாருங்க. டண்டனக்கடி டண்டனக்கடி டண்டனக்கடி. கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே இதெல்லாம் பூ வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
வேட்டு நியூஸ்க்கு போ, ஒரு போட்டோ எடுப்பா.
ஃபோட்டோ எடுத்துட்டேன் மக்களே. ஒரு நியூஸ் வந்து வேட்டு நியூஸில் போட்டால் 10 ரூபா காசு தராங்க. அதுக்காக வந்துட்டு 420 ரூபா வந்துருச்சு. இன்னும் ஒரு 8 நியூஸ் போட்டால் 500 ரூபா வந்துடும். அதனால வந்துட்டு ஃபோட்டோ எடுக்க சொல்லிக்கிட்டு இருக்காவ. எவ்வளோ அழகாக பால் குடம் முகத்தில் ஊற்ற ஊற்ற எவ்வளோ அழகாக சோடிச்சு காவடியெல்லாம் எடுத்துகிட்டு வர்றாங்க. அதெல்லாம் பார்க்கறது விட்டுவிட்டு வேட்டி நியூஸ் பூட்டு நியூஸ்ன்னு சொல்லிட்டு கரெக்டு தான். அந்த 500 ரூபாயில் இப்போ 200 ரூபா நான் எப்படி ஆட்டையை போட்டுருவேன். கேட்குதா மக்களே, கேட்குதா? அங்கே இருக்க டான்ஸை பாருங்க. ஏய் ஏய் போடு, அமுளி தமிழி ஆடுறாப்லையே. சுற்றி சுற்றி வாங்க சொல்கிறாரு. சுற்றி சுற்றி வாங்க. அப்படி அப்படி.
ஏன் என்ன எடுக்காத?
உங்களை எடுக்கக்கூடாதா சித்தப்பா?
ஏய் சாமி சுப்பையா சொல்லுவான், சாமிங்கிறது ஒரு ஃபீலிங்குன்னு.
ஆ,
இவ்வளோ நேரமாக ஆடுவா,
சாமிங்கிறது ஃபீலிங். இதெல்லாம் இங்கே எல்லாருமே ஆசாமி.
ஒரு சின்ன ஃபீலிங் வருமா?
அப்படி சொல்லக்கூடாது. சொல்ல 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 வாரேன்.
அதனால போடிச்ச விடாத.
பால் குடத்தை பால் அப்படி சிந்த
இப்போ தெரியும், இந்த இதில் இறங்குனான்னா, இதில் இறங்குனா தான் தெரியும்.
அப்படி சிந்தி முகத்தில் வடிஞ்சா தான் அதுக்கு ஒரு மதிப்பு. அப்போ தான் உண்மையாக சாமி அப்படி அப்படி வந்து போவோம்.
ஃபீலிங்னா செத்த நேரம் மட்டும் வந்துட்டு போமா சித்தப்பா?
அது ஒரு எல்லாருக்கும் வராது எமோஷன்.
ஆ
உள்ள பார்ட்டிக்கு மாத்திரம் 4 குவாலிட்டி இருக்காங்கல்ல மனுஷனில், ஒருத்தனுக்கு மட்டும் சும்மா பார்க்கையிலே அவனுக்கு ஒரு மாதிரி வரும்.
ஆ ஆ தன்னை மீறி
ஆமாம், நீ வாய்ஸ் எடுத்து என் பொண்டாட்டி போட்டு விட்றா,
சித்திக்கு அனுப்பிவிடுறேன்.
அவ திட்டுவா, நீ சும்மா இங்கே இருக்கிறதே சும்மா ஏதாவது பண்ணுவார், அங்கே போய் இருந்துட்டு
நீங்கள் சொல்லுங்கள், இதை கண்டினியூ பண்ணுங்கள். நாலு டைப்பாக இருக்காங்க மக்கள். அதில் எமோஷனாக உள்ளவங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி சாமி வரும்.
உண்மைதான். ஆமாம், என்ன இத்தனை வருஷம் நம்ம குலசாமிக்கு 40 வீடு இருக்குது, 40 வீடு இருக்குது, 40க்கு வந்து நாங்கள் தான் பூசாரி, எங்களை கூட்டிகிட்டு போகல.
எமோஷனே இல்லாதவங்களுக்கு சாமி வராது. தர்சு வந்துட்டு எமோஷனாக இருக்கிறதுனால தான் அடிக்கடி சாமி வருது. என்னை இப்போ இழுத்து போட்டு இழுத்து போட்டு அடிக்கிறா.
இந்த வருஷம் வந்து ஆளுங்க கூப்பிட்றா.
ஏன் சித்தப்பா?
அதுக்கும் நிறையா பேர் என்ன சொல்கிறாங்க, ஏன் நீங்கள் போகலையா,
அப்போ உங்கள் மருமகளுக்கு வந்துட்டு அந்த ஃபீலிங்ஸ் எமோஷன்லாம் இருக்கிறதுனால தான் என்னை இழுத்து போட்டு இழுத்து போட்டு அடிக்கிறா சாமி வந்து.
வாயில தூக்கி இறங்குனா தெரியும்.
3 சுற்று சுற்றி வருவாங்க.
இல்லை இப்போ இறங்கும்போது தெரியும் காலு
ஏ இந்த அவ்வ அங்கே மயக்கமே இருந்துச்சு அந்த பிள்ளைக்கு.
இந்த பிள்ளை பாவம் இறங்கக்கூடாது.
ஆ குட்டி பிள்ளையா?
சின்ன பிள்ளையா.
அதுதான் அந்த அக்கா, சின்ன அக்கா.
அதான் இது சோனமுத்து மாமாவோட மகள்ட்டு பிள்ளை, பேத்தி. சோனமுத்து மாமா பேத்தி.
ம்
எது?
அந்த பின்னாடி லாஸ்ட்டாக தூக்கிட்டு போய் அந்த மயக்கம் வந்து போகுது இல்லை, அந்த பாப்பா.
அது வெயில் தான், ஓவர்
ஐ மீன் அப்போ எனக்கு மகமுறை.
அது புடிச்சிட்டு போறது யார்த்தம்மா?
வெயில்.
இது சுமதி அத்தியோட தங்கச்சி.
யாரு? ஏன் அப்பா அவ்வ அம்மாப்பா
அது பின்னால் வருங்க.
அவ்வ பிடிக்கல?
பின்னாடி தான் வருவா. ஏய், எங்க குமார் மாமா இருக்காங்கல்ல,
என்ன 4-5 சுற்று வர்றாங்க.
சோனமுத்து இருக்கார்ல, அவங்கெல்லாம்.
நீ இங்கே வச்சுக்கிட்டு நின்று நிழல்ல அவனை.
நவக்கிரகம் சுற்றுற மாதிரி 9 சுற்று சுற்றுவாங்க போல இருக்கு மக்களே. இதுதான் மக்களே நம்ம குலதெய்வம் கோயில்.
வெயில் வேற, தொப்பியை வேற மாட்டிக்கிட்டு எடுத்து விட்றா, காற்று போட்டேன்.
எடுக்கிறாப்புலையே பூ மிதிக்க போகிறாங்க மக்களே.
இவரையெல்லாம் பப்புன்னு டான்ஸ் ஆக்கியிருக்கான்.
இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமையா? வெள்ளிக்கிழமை இன்னைக்கு. இன்னைக்கு வந்து பால் காவடி, சரி பால் குடம் காவடி. நாளைக்கு தான் வந்துட்டு கிடா பூசை, கிடா வெட்டு பூசை. மிதிக்க போகிறாங்க, மிதிக்க போகிறார்கள்.
ஒண்ணு இல்ல, வந்துட்டு போமா.
சூப்பராக இருக்கு. டண்டனக்கடி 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 டன். ஐயா
கூட இறங்குறா. அப்புறம் அதை எடு. ஐயோ, சுட்டு புடிச்சு போல அவருக்கு. அதான் ஓட்ட ஓடிட்டாரு.
ஒரே இடத்துல காலை வச்சுன்னா வேகமாக வச்சு விடாது,
என்ன ரொம்ப நேரம் சாமி ஆனவர் சாமி இங்கே நிற்கிதே போகாம.
அதை பிடிச்சி தான் விடணும்பா.
அதானே.
அதான் அப்படி நின்றுக்கிறேங்க.
இல்லை இல்லை, சாமி இறங்கிறாருன்னு நினைக்கிறேன்.
இறங்குவார் அவர். எப்படி இறங்கணும்? அந்த ரெண்டு குதி வச்சுருக்காங்க, ரெண்டே குதிதான்.
அந்த தான் குதிச்சு குதிச்சு இறங்குறாரு. அடியே அப்பா.
கால் சுட்டு புடிச்சுல
பொறுமையாக போகணும்,
யாருக்கு?
அவருக்கு.
பொறுமையாக போனால் காலை சுடாது.
மயக்கம் போட்டுருச்சுப்பா.
அதுல நடந்து போனா.
வரலாம் இறங்கணும், ஒன்றும் பண்ணாது. இறங்கி வருவார்.
சும்மா சும்மா ஓடுறாங்க. அப்ப நானும் ஓடவா?
கேக்குறியா? ஓடு.
இந்த
அதெல்லாம் ஆள் பிடிக்கிற மாதிரி கூட்டத்தோட கூட்டமாக ஓடி இருக்கணும்.
அதான்.
அன்னதானத்துக்கு நானும் என் பொண்டாட்டியும் அவசர அவசரமாக கிளம்பி வந்துட்டோமா. திடீர்னு பார்த்தா வந்துட்டு இருந்தேன் எங்கள் அம்மா காணோம். அதுக்கப்புறம் என் ஒய்ஃபு தான் வந்துட்டு கண்டுபிடிச்சி எங்கள் அம்மா கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கா. எங்கள் அம்மா வந்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காங்க. ஆமாம், சீரும் சிறப்புமாக கண்டுபிடித்த தர்ஷினிக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அன்னதானம் சாப்பிட சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை இவ்விடத்தில் மிகவும் பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அது எதுக்காக அழுவுற?
அடிச்சு விட்டாங்க. நீங்க தான் அடிச்சு விட்டீங்களே.
நான் எதுக்கு உன்னை அடித்தேன்?
பாட்டி அடிச்சனால அடிச்சு விட்டாங்க.
நீ எதுக்கு பாட்டி அடித்த?
தெரிச்சு போச்சியா?
இங்கே மூக்குலேருந்து ரத்தம் வருது பாரு.
சும்மா அதை அடிக்கிறது.
அச்சோ, மூக்குலேருந்து ரத்தம் வருதுப்பா நீ அடித்ததில்ல. ஆ, லைட் எரியுதா?
லைட் அடிச்சு பாரு.
லைட் அடிச்சு பாப்போமா எங்க? அச்சோ, உன்னை யார் அடிச்சது?
ஆமா, கண்ணாடி போய் அங்க விழுகுது. அந்த அடி.
உன்னை எதுக்கு அடிச்சாங்க? லைட் அடிச்சு பார்க்கவா? அன்னதானத்தில் இலை போட்டாங்கன்னா அதில் வளைஞ்சு ஓடி சாம்பார், அதனால தட்டு எடுத்துகிட்டு வர்றேன். வந்துட்டு அதிகமாக இருந்ததுனால நம்ம இதோட இந்த வீடியோ கட் பண்ணிக்கிறோம். இதே வந்துட்டு நாளைக்கு அது என்னது, அது பேர் என்ன மறந்து போச்சு.
என்னது? கிடா கிடா வெட்டு போச்சு.
கிடா வெட்டு பூசை வந்து பார்ட் 2ல சந்திக்கிறோம்.
சந்திக்கிறோம். பாய் பாய் மக்களே.
லைக் பண்ணுங்க.